நண்பர்களுக்கு வணக்கம். இழந்த மரத்தில் பூ பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்கு பாருங்கள். குட்டி பிஞ்சு வருதா தெரியுதா? இந்த இருக்குது பாருங்கள் பிஞ்சு. அதுக்கு மேலே இருக்குது பா, அதை விட பெருசு. இன்னும் ஒரு இந்த இந்த இன்னொரு பத்து நாளில் கிடைக்கும் போல இருக்குது இழந்த பழம் நிறையா. ஓகே, மரம் ஃபுல்லாக பூவாக இருக்குது பாருங்கள். சரம் சரமாக இருக்குது. தேனீக்கள் வேறு தேன் எடுக்கிறாங்க. இந்த குட்டியோண்டு பூலையும் பாருங்களேன் தேன் எடுக்குதுங்க. கொசு தேனியா? கொசு தேனி. அதான் கொசு தேனி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ பறக்கிறாங்க பாருங்கள். எறும்பு எல்லாம் அதில் வந்து தேன் எடுக்குதுங்க. குட்டியோண்டு காய் சரமாக இருக்கா காய் தெரியுதா? காஃபி செடியில் இருக்க மாதிரி இருக்குது. தேனி நிறையா இருக்குது, கொசு தேனி நிறையா இருக்குது. சின்ன சின்ன பூக்கள்லேருந்து எவ்வளோ எடுக்குது பாருங்கள். பறந்துச்சு அதான் தேனி இருக்கு பாருங்கள்.